வாடும் பயிர் வாழ நீதானே நீர் வார்த்த கார்மேகம். நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே.
எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்க தக்ஷணா பேசுகிறேன். கற்பக விருட்சம் அறக்கட்டளைன்னு சொல்லிட்டு ஒரு ட்ரஸ்ட்ல இருந்து நிறைய பேருக்கு வந்து ஃபுட்ஸ், அதுக்கப்புறம் அன்னதானம் பண்ணுறாங்க. இந்த டைமில் இவங்க வந்து இவ்வளோ பேருக்கு ஹெல்ப் பண்ணுறது வந்து சீரியஸ்லி சாதாரணமான விஷயம் இல்லை. அது கேட்கும் போது வந்து லைக் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, ஆச்சரியமாக இருந்தது.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுகாவில் புது மாம்பாக்கத்தில் இருக்கும் செவன்த் ஸ்டார் ஆதரவற்ற குழந்தைகள் காப்பகமானது 2000 வருஷத்தில் ஆரம்பிக்கப்பட்டு இன்றோடு 25 ஆண்டுகள் நிறைவு பெறுகிறது. இந்த இல்லத்தில் ஆதரவற்ற சிறுவர்கள், அதாவது தாய் தந்தை ஆகியோரை முற்றிலுமாக இழந்த மற்றும் தாய் மற்றும் தந்தை இழந்த மற்றும் தாய் தகப்பனால் கைவிடப்பட்ட பிள்ளைகள் இந்த காப்பகத்தில் தங்கி அருகில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளிகளில் 1 முதல் 12ஆம் வகுப்பு வரை படித்து அதன் பிறகு கல்லூரியிலும் படித்து சென்றிருக்கிறார்கள். தற்சமயம் குழந்தைகள் காப்பகத்தில் 17 ஆண் சிறுவர்கள் உள்ளனர். இல்லமானது தர்ம சிந்தனை உடைய நல் உள்ளங்களின் ஆதரவோடும் ஒத்துழைப்போடும் அவர்கள் செய்யும் சிறு சிறு உதவிகளோடும் நடைபெற்று வருகிறது. நாம் யாரிடம் இருந்து என்ன பெறுகிறோமோ அதை நாமும் மற்றவர்களுக்கு பகிர்ந்தளிக்க வேண்டும், கொடுக்க வேண்டும். அதுதான் இந்த இல்லத்தினுடைய நோக்கமாகும். நன்றி, வணக்கம்.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே.
கற்பகம் விருட்சம் ட்ரஸ்ட் வந்து சென்னையில் வந்து பேஸ் பண்ணி இருக்கு. அது தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து ஆதரவற்ற இல்லங்கள், குழந்தைகள், முதியோர்கள், ஊனமுற்றோர் இல்லங்களுக்கு தவறாமல் ஒவ்வொரு நாளும் வந்து அவங்களால் முடிந்த என்னென்ன உதவி பண்ண முடியும் செய்து கொடுத்துட்டு வராங்க. அதை முன்னிட்டு இந்திய நாளில் அவர்கள் நமது இல்லத்தில் உள்ள பிள்ளைகளுடைய தேவை அறிந்து உணவு கொடுக்காக வந்திருக்காங்க. இது வந்து என்ன டேட்டு? மார்ச் 1 முதல் தேதி, கரெக்டா? இன்று வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வசித்து வரும் மதிப்புக்குரிய ஐயா திரு அருணகிரி அவர்களின் அன்பு மனைவி திருமதி பூங்கொடி அம்மாள், சரியா, பூங்கொடி அவர்களுடைய நினைவாக அவருடைய கணவர் வந்து இன்றைக்கு வந்து என்ன செய்கிறாங்க, மதுராந்தகத்தில் உள்ள செவன் ஸ்டார் ஆதரவற்ற குழந்தைகள் காப்பகத்தில் உள்ள பிள்ளைகளுக்கு உணவு வழங்குறாங்க. உணவோடு கூட இன்று 25 டூத் பேஸ்ட்டும் வந்து வழங்கியிருக்கிறாங்க. இன்று உணவு வழங்க ஏற்பாடு செய்த நன்கொடை அளித்த மதிப்புக்குரிய திரு சதீஷ் பாலாஜி அவருடைய குடும்பத்தாருக்கும் அவருக்கும் செவன் ஸ்டார் ஆதரவற்ற குழந்தைகள் காப்பகத்தில் உள்ள பிள்ளைகளின் சார்பாக நம் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அம்மா அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடையும்படியாக கொஞ்சம் ப்ரேயர் பண்ணிட்டு நீங்கள் எல்லாமே என்ன செய்யலாம், சாப்பிடலாம்.
உலகம் சிறுசு, ஏய் நீ உதவிடும் போது இதயம் பெருசு, ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு, ஏய் நீ உதவிடும் போது.
பிள்ளைகளாம், இன்றைக்கு கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வசித்து வரும் ஐயா அருணகிரி அவருடைய மனைவி பூங்கொடி அவர்கள் சார்பாக நினைவாக இன்று செவன் ஸ்டார் ஆதரவற்ற குழந்தைகள் காப்பகத்தில் உள்ள பிள்ளைகளுக்கு சிறப்பு உணவு வழங்குறாங்க. அவர் குடும்பத்துக்கு நன்றி. அதே போல இந்த உணவை ஏற்பாடு செய்து கொடுத்த கற்பக விருட்சம் ட்ரஸ்ட் நிறுவனர் ஐயா திரு சத்யநாராயணன் அவர்களுக்கும் நமது நெஞ்சார்ந்த நன்றியை நாம் தெரிவித்துக் கொண்டு, இப்பொழுது மறைந்த அன்பு தாயார் பூங்கொடி அம்மாள் அவர்களுக்காக ப்ரேயர் பண்ணிட்டு அதன் பிறகு நீங்கள் உணவு அருந்தலாம்.
எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோ இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோ. உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது.
இன்று செவன் ஸ்டார் ஆதரவற்ற குழந்தை காப்பகத்தில் பிள்ளைகளுக்கு உணவு வழங்க ஏற்பாடு செய்து கொடுத்த நன்கொடையாளர் திரு சதீஷ் பாலாஜி மற்றும் அவருடைய குடும்பத்தாருக்கு நமது இல்லத்தின் சார்பாக நமது நெஞ்சார்ந்த நன்றியை நாம் அனைவரும் தெரிவித்துக் கொள்வோம். கற்பக விருட்சம் அறக்கட்டளையின் மூலம் செவன் ஸ்டார் ஆதரவற்ற குழந்தைகள் காப்பகத்தில் கடந்த முறை அவர்கள் பிள்ளைகளுக்கு சிறப்பு உணவு வழங்கிய போது இந்த மரக்கன்று வைத்தோம். இப்பொழுது இவ்வளோ உயரம் வளர்ந்து இருக்கிறது. இதை எங்களுக்கு வழங்கிய கற்பக விருட்சம் அறக்கட்டளை நிறுவனர் சத்யநாராயண் சார் அவர்களுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். செடி போல் இங்குள்ள பிள்ளைகளும் நல் மனதோடு ஆரோக்கியமாக வளர இறைவனை நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம்.
இதெல்லாம் பார்க்கும்போது நிஜமாலே கடவுள் வந்து யார் மூலியமாக ஹெல்ப் பண்ணுவார் அப்படி சொல்லுவாங்கள்ல. ஸோ அதுதான் எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ஞாபகம் வந்தது. So thank you so much Sathyanarayanan sir. நீங்கள் வந்து இவ்வளோ பேருக்கு ஹெல்ப் பண்ணுறீங்க. அண்ட் இன்னும் நிறைய நீங்கள் ஹைட்ஸுக்கு போகணும் அண்ட் இன்னும் நிறைய பேருக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன்.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிருங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோம், எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு, ஏய் நீ உதவிடும் போது.